உண்மையிலுமே சந்தோஷப்படுறேன் இந்த இந்தியாவில் பிறக்கிற வளரலேருந்து. நிற்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு மோதில் கீரை வந்தவர். Can I take video here? No problem.
No, no, not allowed.
இந்த வண்டியில் விட்டுட்டு தான் போயிடும்.
Good man Eid Pakistan, no problem.
Pakistan காமியாக்கள் ரொம்ப நல்லா வரவேற்கிறோம். ருபீஸ்.
Eid दिन दिहाड़ हमारा ईद है हमारी।
ஆஹா, உண்மையிலுமே இந்த பேக்கை கொண்டு வந்து நினச்சி நான் கவலைப்படுறேன்.
Five thousand.
No big money. அந்த சேத்து தண்ணி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே குளிக்கிறாங்க ரெண்டு. இவங்கெல்லாம் ரேஸ் வர்றாங்க. இதில் தெரியுது அர்ஜுன ரணதுங்கா, சங்கக்காரா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப் மாநிலத்துக்குரிய அம்ரிஸ்டர் என்ற இடத்துல நிற்கிறேன். இதுல இருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் போகிறேன். உண்மையிலுமே கனநாளாக எதிர்பார்த்த ஒரு இடம், அங்கே போகணும் அப்படின்னா அங்கே போய் பைக் ரைட் தான் பண்ண போகிறோம். அதோட அந்த பாகிஸ்தானுக்கு போகிறதுக்கு இதுலேருந்து ஃப்ளைட்டால் போகிறதில்ல, லேண்ட் போர்டரால். அதால் இங்கேருந்து அட்டாரி என்ற இடத்துல இருக்கிற வாகா பார்டர் போய் தான் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே எம்பசிகள் எல்லாம் இருக்குது, அங்கே நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்பினோம், எல்லாத்தையுமே நாங்கள் கடந்து தான் போகணும். கிட்டத்தட்ட இந்த அம்ரிஸ்டரில் இருந்து அட்டாரி என்ற இடம் முப்பது கிலோமீட்டர். எந்த வெஹிக்கிளில் போகிறோன்னு இப்போ வரைக்கும் பிளான் பண்ணல. பார்ப்போம். அந்த டுக் டுக் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க, அதில் தான் போகிற ஐடியா. வெளிக்கிடுவோம். ஒரு இன்றைக்கு என்னென்ன அனுபவம் இருக்க போகுதுன்றது நான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள் என்ன சம்பவங்கள் எங்களுக்காக காத்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கத்துலேயே இருக்கிறதால அம்ரிஸ்டர்ல இதில் நிறைய இப்படி டுக் டுக் இதுகள் இருக்குது. வாகா பார்டர் கித்தனா பைசா?
हाँ,
Wagah border.
Wagah border कितनी सवारी?
Oh, I don't know your language.
मैंने बोला है कितने आदमी हो,
Six hundred.
कितने लोग हैं आप वाघा बॉर्डर जाने के लिए, कितने लोग हैं आप?
அது சரி, எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் கேட்டாமல் அவர் எண்ணூறுரூவாய் குறைய வர மாட்டேன்டார். இதில் இவர் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாரேன்னு சொல்லியிருக்கார். பரவாயில்ல, இதில் கொஞ்சம் பேக்கையும் ஈஸியாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிக்கூடும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வாகா பார்டர் என்று கேட்டாலும் அதே மாதிரி கோல்டன் டெம்பிள் என்று கேட்டாலுமே எல்லாருக்கும் தெரிகிற விஷயம் தான். ஏன்னா இந்த இடத்துல அதுதான் ஃபேமஸான விஷயங்கள். கலர் கலர் ஆட்டோக்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. குதிரை வண்டி போகுது பாருங்களேன். அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள்னா நோன்பு பெருநாள், அதால் சில வேளை அந்த வாகா பார்டர் க்ளோஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லினோம். இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட விசாரிச்சுனா இல்லை க்ளோஸ் பண்ண சான்ஸ் இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னவே அதால் தான் வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கான்னு பாப்போம் என்ன நடக்க போதுண்டு. இது வேறு சைக்கிளில் போகிற ஆள்லேருந்து எல்லாரும் டோப்பாக ஆட்டுவான். நேரமாக சிக்னல் நினைக்கிறேன்.
நல்லா டிராஃபிக்குமான காரணம் அந்த சந்தியில் பாருங்க, அங்கால போகிற வாகனம் இங்கால போகிற வாகனம் எல்லாமே இருக்குது. இதில் சிக்னல் வேலை செய்யலை, அதனால தான் இப்படி மோசமாக இருக்குது. உண்மையிலுமே சந்தோஷப்படுறேன் இந்த இந்தியாவில் பிறக்கையில் வளரலேருந்து. எவ்வளோ டிராஃபிக் சார். இந்த தி லோக்கல் மார்க்கெட்டுகள். ஆனால் நிறைய காய்கறிகள், எல்லா வளங்களுமே இந்தியாவில் தாராளமாக கொட்டி கிடக்கு. நாங்கள் போய்கொண்டு இருக்கிற பாதையில எல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்மி கேம்புகள் இருக்குது. பிஎஸ்எஃப் அண்டு அதன் பேரெல்லாம் போட்டிருக்கணும். அதாவது முதலாம் தரப்பு படையணி அப்படின்றெல்லாம் போட்டிருந்த பேர். இங்கே நிறைய கேம்புகள் இப்படி இருக்குது போர்டர்ன்றதால. இதில் பார்த்தீங்கன்னா National Highway Authority of India அப்படின்னு போட்டிருக்கணும். இதெல்லாம் பார்க்கல அப்படியே ladakh ஞாபகங்கள் தான் வருது. சதீப் டூ ரோட் அப்படின்னு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய லேர்டன் ட்ரிப்பர்கள் டிப்பர் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த இடம் தான் சொல்கிறது அட்டாரி அப்படின்ட்டு. இந்த இடத்துக்கான போர்டருக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அட்டாரி போர்டர் அப்படின்னு சொல்லினோம். அதே மாதிரி அந்த பஞ்சாப் அம்ரிஸ்டரில் கேட்குறீங்களா வாகா போர்டர்னு சொல்லினோம். ஆனால் இதில் போய்க்குள்ள பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் இடது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கணும். பஞ்சாப்லேருந்து இங்கே வரைக்கும் ரயில்வேயில் வரலாமான்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். கட்டாயம் யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது இஸ்லாமாபாத் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், லாகூர் இருபத்தி நாலு கிலோமீட்டர், இந்தியா பாகிஸ்தான் பார்டர் ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் இந்த போய்க்கல பாகிஸ்தான கொடி தான் தெரியுது, இந்தியாண்ட கொடியை காணல. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங்கள் இருக்குது. அதே மாதிரி முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி இந்தியாண்ட செக் பாயிண்ட் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா போர்டருக்கு பக்கத்துலேயே ஒரு கடையில் நிப்பாட்டி இருக்கணும். இந்த கடையில் தான் நூடுல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படியே ரெண்டு பேருக்கும் சாப்பாடு. ஓகே, ரெண்டு பேருக்கும் நூடுல்ஸ் சொல்லியிருக்கிறோம். ம் இதில் நூடுல்ஸ் சொல்லிவிட்டு அதே மாதிரி ஒரு இது கேண்டோஸ் உண்டு. அதோட பின்னால் நிற்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு முகத்தில் கீரை வந்தவர். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக் ஏதோ கீரை இனம் போல இருக்குது. அந்த பார்டர் கிராசிங் பார்க்க போகிறதால நான் சொன்னேன் பார்டர் கிராசிங் பார்க்க போயில, நான் பார்டர் கிராஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான். இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க, டப்புன்னு வந்து கீறிடுவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பைசியாக கேட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரியே கொஞ்சம் இதாக இருக்குது. பாப்போம் சாப்பிட்டு எப்படி இருக்க போதுண்டு. பயமாக இருக்குது, எண்ணெய்கள் தாராளமாகவே மிதக்குது.
ம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். இன்னும் இன்னும் பயமாகவே இருக்குது. இந்த போர்டர் எப்படி க்ராஸ் பண்ணுறது, இந்த பேக்குகள் தாராளமாக இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு போகிறது. பார்ப்போம், எல்லாம் அனுபவம் தானே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாட்டா சாப்பிட்டோம். நூடுல்ஸ் நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒரு நூடுல்ஸுக்கு நூற்றி இருபது ரூபா. நானும் அவருக்கு வண்டி கொடுத்தா இருநூற்றி நாற்பது ரூபா. அதே மாதிரி சாக்லேட் சோடாலாம் குடித்தது இருநூற்றி தொண்ணூறுரூவா எடுத்துருந்தோம். அதோட இதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் போக வேண்டிய இடமும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கடையில் சாப்பிட்றோம் நாங்கள். இதில் தான் பிஎஸ்எஃப் இருக்குது, ஃபாரினர்ஸுக்கு தனி இது போர்டர்லாம் இருக்கா இல்லை நான் உங்களுக்கு போய் சொல்கிறேன். ஓகே, பாய். இதில் வலிக்கிட்டோம். இதில் போர்டர் பார்க்க போகிறதுக்கு லோக்கலுக்கு வேறு தான். நாங்கள் இப்போ நாங்கள் இன்டர்நேஷ்னல்ன்றதால இதில் தனி போர்டரால் தான் போகணும். இதுதான் அந்த போர்டர் பக்கத்துலேயே இருக்குது, பிஎஸ்எஃப் போர்டர்ன்னு சொல்கிறது. Foreigners only. Can I take video here? No problem.
No, no, no. Not allowed.
Not allowed. Okay. இதில் இப்போ உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். போர்டருக்கு பக்கத்தில் தான் எல்லாம் பாருங்கள். Way to passenger terminal I C P Attari அப்படின்னு போட்டிருக்கணும். Please show your identity. Right, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு வரேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அதில் எங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் பதிஞ்சு போட்டு உள்ளே விட்டுட்டோம். நான் அதிலேருந்து நடந்து தான் வரணும். நீங்கள் எந்த வாகனத்தில் வந்தாலும் அதை பதிஞ்சிட்டு உள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆட்டோக்கும் ஏதோ பத்து ரூபா இருபது ரூபா வேண்டி நான் நினைக்கிறேன். இந்த வண்டிக்காரங்க இதுலேயே நிப்பாட்டுறது சான்ஸ் இருக்குது. ஓகே, இந்தியன் இமிக்ரேஷனுக்கு வந்துட்டோம். சரி, இவங்களோட தனி ரேட் தான். பாப்பா மறக்கிய கட்டாணிகள் இந்த வந்து எந்த வாகனத்தில் வந்தாலுமே என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இவியல் இந்த வண்டியில் விட்டுட்டு தான் போயிடும். என்ன சொல்லுவோம், கட்டாய செய்ய வேண்டிய ஒரு இது மாதிரி இருநூறு காசு கேட்டிருக்கணும். இங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டரும் இல்லை அங்கே கொண்டு போகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் இமிக்ரேஷன் செக்கப் முடிச்சாச்சு. அதுக்குள்ளே போய் பாஸ்போர்ட்டை ஒரு நாலஞ்சு இடத்துல எழுதுவினோம். அதே மாதிரி லக்கேஜ் ஒரு ரெண்டு இடத்துல செக் பண்ணுவினோம். அப்புறம் ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து என்னோட இருந்து கேட்டார், ஏன் போகிறீங்க, எங்கே போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டார். இப்போ இதில் வந்து இருக்கிறோம். இதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த இருநூறு காசு கொடுத்துட்டு பஸ் வருமாம், அதில் தான் நாங்கள் போகணுமாம். இப்போ இதில் பார்த்தீங்களாண்டா இருநூறு காசு இல்லை, பஞ்சூறு கொடுத்த மிச்சம் தருவாங்களாண்டு கையெடுத்து கும்பிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன தேவையில்லை கேட்குறது அப்படியே விட்டாச்சு. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்துட்டு அதே மாதிரி லக்கேஜ் எல்லாமே உள்ளே ஏற்றிருந்தோம். இதில் எல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறன்றாலே கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இமிக்ரேஷனால் வந்து குழம்பிடுவிடும். அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. நான் அந்த சிங்காக்களை ஃபோட்டோ எடுத்தது வந்து ஏன் ஃபோட்டோ எடுத்த அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் தெரியாது அப்படின்ற ஓகேன்னு விட்டுட்டு போயிட்டான் srilankaன்றதால. சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா செக்கிங் எல்லாம் முடிஞ்சுது. இந்த பஸ்லேருந்து உள்ளே எல்லாம் ஆர்மியாக்கள் எல்லாம் இருந்து வரைக்கணும், அதால் வீடியோ எடுக்க இல்லாது. அதே மாதிரி இந்த இடத்துல ஆர்மியாக்கள் இருக்கு, நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த பாதையெல்லாம் வந்திருப்போம். இதுதான் பாருங்கள் இந்தியா நதம் ஆணை நட நடக்கிற இடம் நல்லா இருக்குது. இப்போ இதில் இருந்து அப்படியே நாங்கள் பார்டர் க்ராஸ் பண்ண போகிறோம். இது வந்து எந்த நாட்டுக்குமே சொந்தம் இல்லாத ஓகே சரி, வண்டி உள்ளே கொண்டு போயிடலாம். இப்போ அங்கால பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாடா லக்கேஜ் கொண்டு போகிறதுக்கு ஆட்கள் இருக்குன்னு.
Relax.
How much?
Five hundred.
Five hundred.
I the good man Eid Pakistan, no problem. Five hundred.
उधर से सुबह से पकड़ा लेके आए, खाली वापस ना हमें आज लेके आना। How are you?
Passport. Hello, fine sir.
Okay, your country?
Sri Lanka.
Sri Lanka.
Yeah.
Welcome to Pakistan.
Sorry?
Welcome to Pakistan.
Welcome. Okay, thank you.
Pakistan.
Okay, Pakistan ஆமியாக்கள் ரொம்ப நல்லா வரவேற்கிறோம். நான் எதிர்பார்க்கல. இதுதான் பாருங்கள், அங்காள பக்கத்தில் இந்திய நாக்கள் அந்த மாஜிக் செய்யணும். அதே மாதிரி இங்கால பக்கத்தில் பாகிஸ்தான் ஆக்கள் செய்யணும். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேர் வரதால இந்த ப்ரோஸ் பார்டர் கிராசிங்கில் வந்து நாங்கள் தாராளமாக வீடியோ எடுக்கலாம்.
चलो भाई,
Okay, Sri Lankan rupees, C India Pakistan rupees, Indian rupees.
आई बात Indian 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 rupees, Indian rupees. I दिन त्योहार हमारा, ईद है हमारी, प्यार की बात।
ஆஹா, அங்கேயே அஞ்சூறுவா தான் பண்ணேன்.
I student, no problem, go this like
No no no, laptop என்ன
हम इधर से india लेते हैं, उधर पाकिस्तान लेते हैं। I no problem, गो।
என்ன கதைக்கிற விட்டுறதா தெரியலை. இதில் பாருங்கள், பாகிஸ்தான்காக போராடிய அவற்றை இது இருக்குது. ஆனால் அங்கே இருந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாலாம் இஞ்சால இல்லை பாகிஸ்தானில். நல்லா சிம்பிளாகவே கதைக்கிறோம், பழையனம் எல்லாம். இதில் தான் அந்த மார்ச்சிங் தேவையான இதுகளெல்லாம் வச்சுருக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ ஒஃபிஷியலாக இந்தியாவிலேருந்து வெளியில் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே வந்துட்டோம்.
यूनिवर्सिटी जाओ, यूनिवर्सिटी सलामाबाद, सलामाबाद, सलामाबाद।
ஓகே, சலாம்பாத். என்ன கதைக்கணுன்றதான் தெரியலை, இருந்தாலும் பரவாயில்ல.
खुश है, खुश।
கோஷ் உருது ஓ நோ ஜாதி.
शादी हुआ? उर्दू थोड़ा थोड़ा। नो शादी हाँ, वो होएगा, अभी डॉक्टर बनोगे, डॉक्टर।
ஓகே, அதோட இதில் பாருங்கள், I love Pakistan ஒரு இது இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. அதோட பாகிஸ்தான் ஃப்ளாக்கை பாருங்களேன், இவ்வளோ பெருசாக இருக்குண்டு. என்ற கடவுளே, அது எத்தனை ஐம்பது அடி அறுபது அடி வரும் போல் இருக்குது அந்த ஃப்ளாக் தனியாக. அப்படியே போய் கொண்டிருக்கோம். இதுலேயும் ரேஞ்சர்ஸ் ஹேண்டு போட்டிருக்கேன். வேண்ட யூனிஃபார்மை பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குது வேலையோட.
Where you from?
Sri Lanka.
Okay, let's
Okay, thank you. இதில் வேறுங்க பாகிஸ்தான் நாட்களெல்லாம் அங்கால இமிக்ரேஷனை முடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே புதுசாக இருக்குது, பார்டர் கிராசிங் எல்லாமே. அப்படியே இப்போ பாருங்க, பின்பக்கத்தை காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இதில் எல்லாம் நாங்கள் ஒரு நாள் வந்து பார்ப்போம் கட்டாயம்.
हाँ,
இதெல்லாம் தள்ளி கொண்டு போகிறேன். அது அஞ்சு மணிக்கு தான் மார்ச்சிங் நடக்கும் போல் இருக்குது. ஓகே,
no problem, no problem, no problem, no problem.
இதில் பாருங்கள், india காசு வண்டி தான். பாகிஸ்தான் ஆக்களே india காசு வண்டி மட்டும் தான் தெரியலை. அதை கேட்டாலும் அவங்களுக்கு விளங்க போகிறதில்ல. அதனால் சரி அப்படியே போய் கொண்டிருக்கேன். இதான் பார்த்தீங்கன்னாடா பாகிஸ்தான் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ். பாருங்க, இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வரோம். ஆனால் அந்த இடத்துக்கு நீட்டாக இருக்குமான்னு நீட்டாக இருக்கான்னு கேட்டிங்களாண்டா இல்லை, சும்மா ஏனோ தானோன்ற மாதிரி கிடக்கு இப்போதைக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் முடிஞ்சுது. இமிக்ரேஷன் ஆஃபீஸுக்குள்ளே வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். அதோட இதில் நீல கலரில் நிற்கிற பாருங்க, இவர் வந்து காசு மாற்றுறதுக்கு கேட்டிருந்தவர். சரி, இப்போ இமிக்ரேஷன் முடிஞ்சு வந்துட்டோம். இதில் காசு டென் டாலர்ஸ் கிவி.
ये बंद मशीन बंद कर दो, कैमरा बंद
इसे बंद करो, इसे बंद करो।
அதில் காசு மாற்றினான் இருபது டாலர் கொடுக்க ஐயாயிரம் ரூபா பாகிஸ்தான் காசு தந்துட்டாரு. உள்ள கண்ணா ரெண்டு தசம் சி இருநூற்றி எண்பது ரெண்டு வேல். ஆனால் வழியில் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் மாற்றி தரணும். என்ன செய்கிறது, டாக்ஸியை கொடுக்கணும், அதால் தான் அந்த காசை மாற்றிட்டு போய் கொண்டிருக்கேன். சரி, இப்போ போர்டர் கிராஸ் பண்ணி அதே வேறு சொல்கிறார், தான் உள்ள காசு கொடுத்துட்டு உள்ள காசு கொடுத்துட்டேன்னா ஒட்டுமே அவையிலும் செக் பண்ணுறதுக்கு இல்லை, சும்மா சொல்லி கொண்டு தெரியணும். அதோட இப்போ இதிலேருந்து லாகூர் பேக் பேக் கேஸ் என்ற ஒரு ரூம் தான் புக் பண்ணியிருக்கிறேன், ஹாஸ்டல் தான். அப்போ அதுக்கு தான் போகணும்.
No water water
இப்போ கார் ஒன்றுமே இதில் காணல. கார் கார் நோ கார் முடியல.
मिलती मिलती। I think Pakistani Eid no car.
Happy today, happy Eid Eid Pakistani
Eid Pakistani Eid. This this no tax. और टैक्स की लॉबी है कि खैर जी मामला ईद मुबारक।
Eid Mubarak. எல்லாரும் ஈத் முபாரக். இன்றைக்கு இங்கே தான் நோன்பு பெருநாள்.
Hurry up.
உண்மையிலுமே இந்த பேக்கை கொண்டு வந்ததை நினச்சி நான் கவலைப்படுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள இந்த பேக்கை கொண்டு வர்றதுக்கு இருநூறு ஆண்டு கட்டவே நான் அஞ்சூறுரூவா கொடுக்க அதை பிடிங்கிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வந்த உடனே முன்னுக்கு அஞ்சூறுரூவா காசு அந்த வண்டி உருட்டுறவர் வந்து வண்டி தான் இந்தியா காசு. சரி அப்படி தான் இருக்கட்டும், அஞ்சூறுரூவா தான் போட்டு வந்து பார்த்தா அப்புறம் இந்தியாவில் வந்து பாகிஸ்தான் காசு வந்து அஞ்சூறுரூவா தான்டா. நான் சொன்னேன் என்னட்ட இல்லை அவ்வளோ காசு இல்லை, நான் இருநூறுவா அவனுக்கு தரலாம் வேண்டாம். அப்புறம் இருநூறுவா கொடுத்துட்டு அதில் விட்டுட்டு போயிட்டான்.
ये देखो मैंने
இப்போ என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னாடா, ரெண்டு வாரத்துக்கு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும், உனக்கு வண்டியில் தள்ளிட்டு தரோம், பாகிஸ்தான் காசு ஆயிரம் ரூபா தரட்டாம் அப்படின்னு கேட்குறாங்க. முடியல ஆத்தா, இப்போ தள்ளி கொண்டு போகிறாங்க. நானும் ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். இதுக்குள்ளெல்லாம் டாக்ஸி இல்லையா, அதான் பிரச்சனை. இதை பாருங்க, இவள் ரெண்டு பேரும் தான். ஒரு பேக்கை கொண்டு வந்தது தப்பா, இதுக்கு நான் பேசாமல் தூக்கிட்டே போயிருக்கலாம் போல இருக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் தூக்கிட்டு போகிறது கஷ்டம்தான். இதில் எங்கள் நாட்டு காசுகளோட ஒப்படைக்கல எங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து போய் கொண்டிருக்கு. இவங்களும் அதை சிம்பிளாக எடுத்து கொண்டிருக்காங்க. இல்லை போய்க்கிலே பார்த்தீங்களாண்டா ஒரு டாக்ஸி வருது போல இருக்குது. ஈத் முபாரக் எல்லாரும் சொல்லிட்டு.
Lahore beach palace hotel
சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா இவேல் பேக் ஏற்றி கொண்டிருக்கிறோம். இவையில் என்ன மாதிரி எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றதெல்லாம் சொல்லலை, தங்களை பாட்டுக்கு நடக்குது.
अच्छा कर दे यार।
இப்போ இவையில் எவ்வளோ கேட்க பண்ணமோ தெரியலை.
पहना है
இவ்வளோ தூரம் தான் உருட்டிட்டு வந்தார்.
Five thousand.
No big money, two thousand.
No big money. No no no.
Come कर यार, हम यार कम कर
My friend going just day, two thousand only give.
Only give
Oh two thousand.
Three thousand rupees.
No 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 two thousand. I am <laughs> Sri Lankan, you know.
Rickshaw में पड़ेगा फिर
three thousand five hundred last price.
निकाल दे तो फिर
Two thousand only.
No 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 last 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 price ठीक है।
तीन हजार रुपये ले लियो यार, रिक्शा में जा रहा हूँ, थ्री थाउजेंड ले लियो।
Okay
Three thousand only charge, no three thousand five hundred only three thousand.
I don't have three thousand, only two thousand have. That's why problem.
Indian dollar, Indian money, no problem.
boss video ਸਾਡੀ ਨਾ ਬਣਾ ਯਾਰ।
<laughs> No, I am YouTuber doing vlog.
हाँ
YouTuber no I video no.
What's okay okay no problem.
<laughs> You delete my, my video.
Okay சரி, இப்போ வெளிக்கிட்டோம்.
No.
ஆனாலும் பக்கத்தில் இருக்கிற டிரைவர் ரெண்டு தான் டாக்ஸி டிரைவர் தன்னை வீடியோவில் காட்ட வேணாம் காட்ட வேணாம் கவர்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கார். சபா முடியலடா ராமா, எல்லாம் சுத்தமாக தான் இருக்குதுக்குல்ல. அதோட பின்னால் இருக்கிற அம்மா தான் வந்து இங்கிலீஷ் கதைக்கிறா. இப்போ அவாட்ட கேட்டேன், ஏன் எல்லா பாகிஸ்தான் ஆக்களும் கூடுதலாக காசு எடுக்கணுமென்று. இப்போ அவையில் சொல்கிற விஷயம் வந்து இங்கே பெட்ரோல் எல்லாமே விலை கூடன்றதால காசு கூட எடுக்கணுமாம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட எங்களோட இலங்கை நாட்டு காசும் பாகிஸ்தான் நாட்டு காசும் ஒரு ஒரே அளவு தான். எங்களை எங்களோட காசு வேறை விட ஒரு பதினா ச என்ன ஒன்று தசம் ஆறு அப்படி ஒரு மடங்கு கூட என்ன நினைக்கிறேன். எல்லாமே ஒரு அனுபவம் தான். தயவுசெய்து இந்த போர்டர் க்ராஸ் பண்ணுறதை வந்து போர்டரில் வந்து பார்த்துட்டு போங்க. போர்டர் க்ராஸ் பண்ணி பாகிஸ்தான் போகணுன்றதெல்லாம் ஒரு அனுபவம். இதெல்லாம் உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்குது உலகத்தில், இப்படியெல்லாம் செய்கிறாங்க, இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்றதான் காட்டுறதான் எங்கட நோக்கம். அதை நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு நினைக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா பின்னால் இருக்கிற அம்மா வந்து india தானா, அவள் வந்து இப்போ பாகிஸ்தான் போய் கொண்டிருக்காங்க. ஏன்னாண்டா இங்கே கல்யாணம் கட்டி இருக்கணுமா, அப்படி எல்லாம் இதுக்குள்ள மாறி நடக்குது போல இருக்குது. இது பஞ்சாபுக்குரிய இடம் மட்டும் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கேருந்து நாங்கள் போகிற லாகூர் வந்து முப்பது கிலோமீட்டர் போகணும். இதில் எல்லாம் பாருங்கள், இந்த பூ மாலைகள் தான் கட்டி வச்சிருக்கணும். எதுக்காண்டு தெரியல. பாகிஸ்தான். அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றத நான் மறந்தே போயிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தினிஷ் புரோவாக்கள் எல்லாம் வந்து பாகிஸ்தானில் லாகூரில் நிற்கணும். எனக்காக தான் நான் வெயிட் பண்ணினேன். அவையில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஏழு நாளோ எட்டு நாள் ஆயிட்டு நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுனோம். எங்களுக்கு அதுக்கு டைம் இருக்க மாட்டேன் தெரியல. நாங்கள் அதில் இருந்து எந்த பிளான் வந்து வேறு இங்கே வந்து செய்யணும். நிறைய இடங்களை பாகிஸ்தானில் நிறைய பேர் காட்டாத இடங்கள் எல்லாம் இருக்குது, அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். அதுவும் பைக்கில். ஆனாலும் அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறது வந்து எங்கள்கிட்ட இருக்கிற காசை கொஞ்சம் கறந்துருவாங்க. இதே நான் ரெண்டு எடுத்துட்டோம்னா ஓகேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாகிஸ்தானில் எலெக்ஷன் கேட்குறாங்க போல இருக்குது. எம்பிஏ என் எம்என்ஏ என்றெல்லாம் போட்டிருக்கு. இதில் பாருங்க, பாகிஸ்தான் லோக்கல் பஸ் நிற்கிது. அந்த இதில் லேண்ட் க்ராசிங், அதான் போர்டர் க்ராசிங்கில் இருந்த மாதிரி. இதுதான் பெட்ரோல் ஸ்டேஷன், அல்ட்ரோன் ப்ரீமியம் அப்படின்றெல்லாம் போட்டிருக்கணும். இது விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவா. உங்களோட நாட்டு காசுக்கும் அஞ்சூறுரூவா தான் பெறும் பெட்ரோல். அட இதில் இப்போ தான் கவனிச்சேன் நான். இதில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி தொண்ணூறுரூவா இருபத்தி நாலு சதமாக. எங்கள் நாட்டை கூட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
भैया
இதில் வேறு முன்னுக்கு லொரியில் அடிக்குது அப்படி கலர் கலரில். இப்போ அதில் பெட்ரோல் அடித்தாச்சு. அவர் ரெண்டாயிரம் காசு வேண்டினவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாட்டா இன்னும் பத்தொம்பது கிலோமீட்டர் போகணும் அந்த அட்ரஸுக்கு. இதுதான் தினசு ப்ரோ ஆகலம் நிற்கணும். இதில் பாருங்களேன், பாகிஸ்தான் படி எங்களும் இன்றைக்கு இந்த நோன்புக்காக எல்லாம் பைக்கில் தெரியணும்.
Shilma. Shilma all Shilma.
ஷில்மோ, what ஷில்மோ,
<laughs> One wheeling, one wheeling.
One wheeling, wheeling எல்லாம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிடும். பொடியங்களாம் பாட்டி எல்லாரும் அப்படின்னு சொல்லிடும்.
Party, Eid party, all people.
நான் இந்த ஒரு நாளில் தான் எதிர்பார்த்துறேன். இதுக்கு முதல்ல வரணும்னு யோசிச்சேன்னா நான் இன்றைக்காவது நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்க சந்தோஷமா இருக்குது. வேறங்க பாய்.
வேறு ரகம். இதில் பாருங்க, ஒரு த்ரீ வீல் ஆட்டோ மாதிரி வந்து போய் கொண்டிருக்கணும். ஏய், கோன் அடிக்கிறாங்க, no response.
Cola मौलवी साहब मेहरबानी sir.
Full fun தான். ரோட் ரோட்டெல்லாம் கோகோ கோலா குடிச்சு கொண்டு திரியிறாங்க. வேறு ரகம். ஆனால் உண்மையிலுமே நல்லா இருக்குது. ரெண்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு கல்ச்சர். ஆனால் கொஞ்சம் வெக்கையாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ போகிற இடங்கள் ஃபுல்லாகவே கூலாக தான் இருக்குது. நாங்கள் போக போகிற சிட்டிக்குள்ளே என்ன நடக்க போதோ தெரியலை. ஆனால் நீட்டாக இருக்குது கூடுதலாக நான் பார்த்த வரைக்கும் எல்லா இடமும் இப்போ வரைக்கும். வாவ், வசந்த காலம் போல் இருக்குது பாகிஸ்தான்லேருந்து சி இந்த மாதம். சரி, இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் லாகூர் சிட்டிக்குள்ளே வந்திருக்கிறோம். இது அப்புறம் பார்ப்போம் என்ன மாதிரி டிராஃபிக் இருக்கா இல்லையா. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திருசுவாக்கள்கிட்ட கேட்டான் டிராஃபிக் என்று சொன்னது. இதில் பாருங்கள், பொடிகளெல்லாம் இந்த இப்போ சேத்து தண்ணி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே குளிக்கிறாங்கன்ட்டு. அதே மாதிரி இப்போ வெளியில் கேட்டு நான் இது வந்து முகல்புரா ரிவர் அப்படின்னு சொல்லினோம். இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கணும், ஆகலும் தெரியாதுன்ட்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தெரியுது. இந்தா பாருங்க, அதில் போட்டிருக்கேன் முகல்புரா, அந்த ஆறு தானே இதுக்கு பேர்.
This Mughal.
தாஜ்பாக் பேர்களெல்லாம் ஹிந்திலேயும் இங்கிலீஷ்லேயும் தான் போட்டிருக்கணும். கூடுதலாக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பெரிய பைக்கில் எல்லாம் காணல. ஹொண்டா சிஜி நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக் அதுகளை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட என்னட்ட இந்த வந்த பிறகு நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் எவ்வளவு ஹெல்மெட் எவ்வளவுன்னு தான் கேட்டவேன். நான் சொன்னேன் சுமார் குத்து மதிப்பில் சொன்னேன், இந்த இது காசு பாகிஸ்தான் காசு ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா வருமாட்டு. அதில் ஒருத்தர் வந்து கரெக்டாக காசு இருந்துட்டு நான் காசு தரேன் நீ ஹெல்மெட்டை தா அப்படின்ட்டு கேட்கணும். வா, இதில் பாருங்கள் பொடியங்கள் ரேஸ் ஓடுறாங்க பைக்கில். அது நூற்றி இருபது சிசியில் எப்படி தான் ரேஸ் ஓடுறாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் இங்கே ரேஸெல்லாம் நடக்கிறது எல்லாமே நாங்கள் பார்ப்போம். என்ன சொல்ல வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ஹெல்மெட்டுக்கு வந்து பயங்கர மதிப்பு இருக்குது. இங்கே ஹெல்மெட் இல்லை போல இருக்குது அந்த ஒரு விஷயத்தால். அதாவது நாங்கள் எதிர்பார்க்க ஃபுல் பேஸ் ஹெல்மெட் எல்லாம் போனோம். அந்த சிபி நூற்றி இருபத்தஞ்சில் பிட்டிக்கிறாங்க எல்லாரும் வச்சு. புது பைக் அதெல்லாம் ரேஸ் ஓடுறாங்க. பின்னால் ஒரு பைக் வந்தது காலையில். ஆமாம், இன்றைக்கு பொடியங்களோட அட்டகாசம் தான். ஓ, டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் இங்கே இல்லவே இல்லை. இங்கே பாருங்க, ஆட்டோ போய் கொண்டிருக்கு. பொடியங்கள் மோசமாக பைக் ஓடுறாங்க. இதில் எல்லாம் பாருங்க, கூடுதலாக பாகிஸ்தானில் எலெக்ஷன் வர போது போல இருக்குது. அதுக்கு தான் இந்த பேனர்கள் எல்லாம் கூடுதலாக கட்டியிருக்கணும். இதில் பாருங்க, பள்ளிவாசல் ஒன்று போல இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாகிஸ்தானை பொறுத்த மட்டும் இந்த ஈடுக்காக அஞ்சு நாள் லீவாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்களாண்டா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மற்றது நாங்கள் சிம் எடுக்கிற கடை கூட க்ளோஸாக இருக்குமென்று தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பாட்டு கடை, மெடிக்கல் ஷாப் கூடுதலாக நாங்கள் எங்கள் இடங்களில் இருக்கிற மாதிரி தான் அதுகள் மட்டும்தான் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லினோம். அதோட இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே வந்து இன்னும் ஒரு விஷயம் கேட்டவில்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ், அதுவும் கிட்டத்தட்ட நாங்கள் நைன்டி சிக்ஸில் வேர்ல்டு கப் அடித்த டீமை தான் கூடுதலாக வெளியே தெரியுது. அர்ஜுன ரணதுங்கா, சங்கக்காரா, சங்கக்காரா போய் இருந்தாரோ தெரியல, சனத் Jayasuriya, Tillakaratne Dilshan.
Dil Dilrukar Dilshan.
அதில் பாருங்கள், அதில் டொல்ஃபின் போலீஸ் அப்படின்ட்டு தான் போட்டிருக்கணும். எதுக்காண்டதான் தெரியல. நல்ல பெரிய பைக் வச்சிருக்கணும். இதில் முன்னுக்கு இருக்கிறது வந்து வந்து மாலாக இருக்குமென்று நினைக்கிறேன்.
I am very friendly man.
ஆ நல்ல நல்ல உடுப்புகள் எல்லாம் பாகிஸ்தானாக்கள் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் போய்கொண்டு இருக்கிற இது வந்து மால் ரோட் அப்படின்னு சொல்ல வேணாம். இந்த லாகூர் ஏரியாண்ட மெயின் ரோட்டாக இன்றைக்கு வந்து அந்த லீவு நாளில் இருக்கிறாலும் அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. மற்ற நாளில் வந்து இருந்த விட இதில் சம்பவம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல எல்லாம் பாருங்கள் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன பில்டிங்ஸ்ன்னு தான் தெரியல.
Hotel here.
Ah here ஹோட்டலுக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறார்.
Here, here, here.
இதுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்குது இருக்குன்னு தான், ஆனால் இங்கே தான் தெரியல.
Blue sky.
Okay, இப்போ பார்த்தீங்களாண்டா இவ்விடம் தான் லாகூர் பேக் பேக்கர்ஸ். நிறைய இந்த ஃபோட்டோஸ் எல்லாம், கிரிக்கெட் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கணும். இப்படி வந்து இவ்விடத்தில் வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். பேக் முதல்ல கொண்டு போகணும். இப்போ மேலே வந்துட்டோம். கிட்டத்தட்ட மூன்றாவது மாடியில் தான் இந்த லாகூர் பேக் பேக்கர்ஸ் ரூம் எடுத்து வச்சிருக்கணும். அந்த பேக்கை தூக்கிட்டு வரதை கஷ்டப்பட்டுட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த காருக்கு எவ்வளோ கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா காசு. மூவாயிரம் ரூபா தான் வேலம் கொடுத்து வந்தேன் அப்படின்னு சொன்னவேல். அதால் அந்த காசு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வண்டிலுக்கு கொடுத்தது அஞ்சூறுரூவா, அது கொஞ்சம் கூட தான். அதே மாதிரி அந்த உள்ளே இருந்த ஒருத்தர் பாய் ஒரு தள்ளிட்டு வந்தார், அவருக்கும் அந்த இருநூறுவா காசு மற்றது அஞ்சூறுரூவா காசு அதெல்லாம் கொடுத்தது நட்டம். இதில் எல்லாமே உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். அப்படி யாராவது தச்சு தவறி நீங்கள் இந்த போர்டர் க்ராஸ் பண்ணி வந்தீங்களாண்டா இதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வாங்க, கட்டாயம் காசை மாற்றிட்டு வாங்க, அதை தான் சொல்லுவேன். உண்மையிலுமே இந்த பாகிஸ்தானில் நிறைய அனுபவங்கள் எங்களுக்கு இன்னும் காத்திருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.